தென்கிழக்கு அரபிக் கடலில் வளிமண்டல சுழற்சி தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்பு: வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழகத்தில் அநேக இடங்களில் கனமழை பெய்யும் வாய்ப்பு உருவாகியுள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சில மாதங்களாக நீடித்து வந்த வறண்ட வானிலை தற்போது மாறத் தொடங்கியுள்ளது. தென்னிந்திய கடல் பகுதியில் உருவான வெப்பக்கடல் நீரோட்டம் மற்றும் கிழக்கு மேற்கு திசை காரண இணைவு காரணமாக அநேக இடங்களில் கனமழை பெய்தது. குறிப்பாக நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, தேனி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் கனமழை நேற்று பெய்தது. மேலும் வட மாவட்டங்களிலும் மழை பெய்தது. இதனுடன் சேர்த்து நான்கு நாளை ஐந்தாம் தேதி நீலகிரி, ஈரோடு, தேனி, திண்டுக்கல், தென்காசி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும். ஆறாம் தேதியில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும். இதே நிலை ஒன்பதாம் தேதி வரை நீடிக்கும். இதற்கிடையே இன்றும் நாளையும் தமிழகத்தில் அதிகபட்சமாக வெப்பநிலை ஓரிரு இடங்களில் இயல்பை விட ரெண்டு முதல் மூணு டிகிரி செல்சியஸ் வரை குறைய வாய்ப்புள்ளது. உள் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் ரெண்டு டிகிரி வரை உயரவும் வாய்ப்புள்ளது. ஆறு டு ஏழாம் தேதிகளில் இயல்பை விட ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை உயரக்கூடும். சென்னை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யும் வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை இயல்பையொட்டி இருக்கும்.